முடியாது.
அப்போ நம்ம விவசாயம் முழுக்க முழுக்க இறங்கலாம்.
முழுக்க முழுக்க இறங்கி பார்க்கணும்.
சரி தாத்தா.
இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறியா வாழையை போட்டுட்டு, இதை கஷ்டப்பட்டு நம்ம பார்த்தா தான் பின்னாளைக்கு அதை எடுத்து சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வாழையை போட்டு வீட்டில் இருந்தால் என்னத்தை சாப்பிட?
ஒன்றுமே செய்ய முடியாது.
இதை மண்ணை தான் நீங்கள் ஒரு ரெண்டு போய் 10 ரூபா கேட்டால் தருவானா?
ஒரு ரூபா தர மாட்டேன். காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி. இப்போ நம்ம வாழைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைக்கு பக்கத்துலேயே இன்னும் ஒரு ரெண்டு சின்ன சின்ன வயலாக ரெண்டு வயல் இருக்குது. அதாவது மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 4 வயலாக பிரித்து தந்திருக்காங்க. அதாவது ஸ்டார்டிங்லேயே இது மேடு பள்ளம் அப்படிங்கிறதுனால அப்படியே 4 வயலாக இருக்குது. இதில் 2 வய நம்ம வாழை போட்டிருக்கோம். அதை அப்படியே ஊத்தாங்காய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பக்கத்து வய, அதாவது ரொட்டேட்டர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ரொட்டேட்டர் சேர்ந்தால அடித்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம தனித்தனியாக வண்டி கொண்டு வர முடியாது. இங்கே பக்கத்து வயலுக்கு வரும்போதே நம்ம சேர்ந்தால அடித்து போட்டுறணும். அப்புறமா நமக்கு முன்னால் இப்போ நான் வந்திருக்கதே 6 மணிக்கு முன்னாலேயே வந்துட்டேன். எனக்கு முன்னாலேயே தாத்தா ஒரு ஆள் இலை அறுத்துக்கிட்டு இருக்காங்க. தாத்தாட்ட போய் புதுசாக விவசாயம் பண்ணதவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க என்னன்னு கேட்போம். அப்புறம் இன்னைக்கு விலை, அதாவது விவசாயத்தில் எல்லாமே இங்கே லாபம் தரும். அதில் வாழை இலையும் தான், அதுவும் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் தாத்தா மாட்டு வியாபாரம், அப்புறம் கால்நடை வளர்ப்புகள், ஆடு மாடு இந்த மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் தான் தாத்தா இலை அறுத்து, அதாவது அஞ்சு அஞ்சு இலையாக வச்சு அடுக்குவாங்க. இலையை பூடு போடுதுன்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். அப்படி அஞ்சு அஞ்சாக அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் தாத்தாட்டையே நேரடியாக கேட்கலாம். ஆனால் கிராமத்து பேச்சு கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். எதுவும் பிழை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். தாத்தா, இங்கே விவசாயத்தில் எல்லாருமே நஷ்டம் நஷ்டம்னு சொல்லுதோம்.
நஷ்டம் நஷ்டம் சொல்லுவோம். அது வந்து விவசாயத்தில் பூமியில் நம்ம பாடுபட்டு சாப்பிட்டா பூமி உழைச்சி தரும்.
அது எப்படி நீங்கள்? ம் ம்
பூமியை வீட்டில் இப்போ இங்கே காட்டில் போட்டு வீட்டில் இருந்தால் பூமியில் ஒன்றும் கிடைக்காது. கஷ்டப்பட்டால் தான் சாப்பிடலாம்.
ஆ சரிதான்.
ஆ
இப்போ என்னை விட உங்களுக்கு வயசு கூட, அனுபவம் கூட.
ஆ
இப்போ விவசாயத்தில் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பியோ.
ஆமாம்.
இதில் அதாவது விவசாயம் பழகணும்னு நினைக்காங்களா, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்னு ஆசைப்படுதியோ?
ஆ இல்லை, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை விவசாயத்தை பற்றி என்னென்னு தெரியாமல் இருக்க நான் என்ன செய்ய?
இப்போ உங்களுக்கு உள்ள அனுபவத்தை சொல்லுங்களேன்.
ஆ ஏனும் உழைச்சி விவசாயத்தில் பாடுபட்டால் தான் சாப்பிடலாம்.
லாபம் எல்லாமே.
லாபம் நம்ம பாடுபடுறதை பொறுத்தா லாபம் தான். போட்டால் லாபம் நம்ம வந்து கிடைக்க பூமி வந்து தருதோ தருதோ கடவுள் கையில் இருக்கு.
ம்
உழைச்சா தானே பூமியில் பார்த்தா தானே முடியும்.
ஆனால் நம்ம உழைச்சோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும்.
உழைச்சா பூமியில் லாபம் இருக்குது.
ம் இப்போ நம்ம அந்த இலையெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கும். இதில் உங்களுக்கு வருமானம் எவ்வளோ கிடைக்கும்?
ஆ இது எனக்கு இது வந்து இப்போ இது தருது எனக்கு செலவு.
ஆ
இந்த வருமானம் எனக்கு இப்போ ரொம்ப இருக்கு.
இதில் எவ்வளோ கிடைக்கும் ஒரு இலைக்கு?
இதை வந்து இப்போ இலை இன்னைக்கு 3 ரூபா. ஒரு இலை 3 ரூபா.
ஒரு இலை. சரி சரி.
அப்போ இதில் 300 இலை இருந்தால் என்னாச்சு?
900 ரூபா ஆச்சு.
900 ஆச்சு. நான் விடிய காலம் எந்திரிச்சு வந்தால் தானே பார்க்கலாம்.
ஆமாம்.
நான் வீட்டில் இருந்தால் கிடைக்குமா?
கிடைக்காது.
வயக்காட்டில் பாம்பு இல்லை, பாம்பு கடிச்சாலும் இல்லை, பல்லி கடிச்சாலும் இல்லை, என்னமெல்லாம் கிடக்கு.
ஆமாம்.
நம்மளுக்கு பூமியில் பார்த்தா தான் இது மாதிரி சாப்பிடலாம்.
இப்போ தாத்தாவுக்கு வயசு ஒரு 55, 60.
60 60 கிட்ட ஆயிடுது.
60 வயசுலேயும் தாத்தா உழைப்பே உயர்வுன்னு அவங்க விஷயத்தை ஃபுல்லாக அவங்க கூட சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
ஒரு இலை 3 ரூபா அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போகிற பொருள்னு நம்ம நினைக்கும் விவசாயத்தில்.
ஆமாம், எனக்கு அதில் பார்த்தா தான் சாப்பிடலாம்.
ஆனால் இங்கே
இலையை அறுத்து கொண்டு என்ன செய்யுது? இதை கொடுத்தா இப்போ இன்னைக்கு ரேட்டு நல்ல கல்யாண நாள், மூர்த்த நாள், ஆமாம், எல்லாம் கிடைக்கும்.
இன்னைக்கு முகூர்த்த நாள் வேற.
பைசா உழைச்சா தான் கிடைக்கும்.
உழைப்பே உயர்வு.
உழைப்பே உயரவே. சும்மா இருந்தால் சும்மா தான் இருக்கணும்.
ஆமாம்.
ஆமாம், ஒரு மூஞ்ச பார்த்துக்கிட்டு தான் தருவானா?
தாத்தா சொன்ன மாதிரி. ஆமாம்
காட்டுக்கு போனால் தானே பாடுபட முடியும்.
ஆமாம்
ஆ, இதை விட்டுட்டு நான் வெள்ளாடை போய் மேய்ச்சா தானே கஞ்சி குடிக்கலாம்.
ஆமாம்.
ஆ
தாத்தா இலை வியாபாரம் மாத்திரம் இல்லை, இந்த
ஆ, எல்லா தொழில் மாட்டு வியாபாரம் எல்லாம் உண்டு.
அப்புறம் தாத்தா கைவசம் கொஞ்சம் ஆடும் இருக்குது.
ஆமாம்
இதை முடித்த உடனே ஆடு மேய்க்க கிளம்பிடுவாப்புல.
ஆமாம்
இங்கே விவசாயத்துக்கு நமக்கு கால்நடையும் ரொம்ப முக்கியங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமாம், இது புரிஞ்சுக்கிடணும். நல்லா புரிஞ்சு விவசாயத்தில் இறங்கணும்.
ம்.
விவசாயத்தில் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம பாடுபட்டால் தான் பார்க்கலாம். விவசாயத்தில் இறங்கி அதில் என்னென்ன செய்யணுமோ செய்யணும்.
நல்லா கஷ்டப்படணும் முத.
கஷ்டப்பட்டால் தான், மண்ணில் கஷ்டப்பட்டால் தான் சாப்பிடலாம்.
ஆமாம்.
ஆ
அப்போ தாத்தா இப்போ விவசாயம் பண்ணணும்னு நினைக்காங்களா, அவங்களுக்கு நீங்கள் சொல்லுறது எப்படின்னா, இங்கே எல்லாமே கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக முன்னேற முடியும்.
ஆ ஆமாம், கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும் பூமியில்.
இப்போ 6 மணின்னு வயசாயிட்டுன்னு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த இலையில 3 ரூபா கிடைக்காது.
கிடைக்குமா?
கிடைக்காது.
நான் வீட்டில் படுத்தா தருவாங்களா?
ஆமாம்.
ஒரு ரூபா கிடைக்குமா?
வந்து உழைக்கணும்.
உழைக்கணும்.
இதுதான்.
காலையில் எந்திரிச்சு டீயை குடித்தோமா, இங்கே வந்து இறங்கினா தான் கதையாகும்.
ம். ஆமாம்.
தொழில் தான் விவசாயத்தை பற்றி தான் நம்மளுக்கு மித்தெல்லாம் நமக்கு புரியாது.
ம். அப்போ நம்ம விவசாயம் முழுக்க முழுக்க இறங்கலாம்.
முழுக்க முழுக்க இறங்கி பார்க்கணும்.
சரி தாத்தா.
இப்போ எவ்வளோ கஷ்டப்படுதியா வாழையை போட்டுட்டு.
ஆமாம் ஆமாம்
இதை கஷ்டப்பட்டு நம்ம பார்த்தா தான் பின்னாளைக்கு அதை எடுத்து சாப்பிடலாம்.
ஆமாம்.
நம்ம வாழையை போட்டு வீட்டில் இருந்தால் என்னத்தை சாப்பிட?
ஒன்றுமே செய்ய முடியாது.
ஈர மண்ணை தான் நீங்கள் ஒரு ரெண்டு போய் 10 ரூபா கேட்டால் தருவானா?
ஒரு ரூபா.
சரிதானா?
சரிதான் சரிதான்.
அடிச்சு விடு.
ஆமாம்
இலை பார்க்கல எனக்கு சீனு.
இலை இப்போ ரேட்டே இல்லைம்மா.
இலை ரேட்டு இல்லையா?
ஆமாம்.
நீ எந்த பத்தேரி?
இவர் தான் வியாபாரி. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எங்கள் சின்னையா பாலகிருஷ்ணன் தான் வியாபாரி. இலை ரேட்டே இல்லை.
ரேட்டு இல்லை. பாதி
ரேட்டு இருக்காமாம்மா?
இலை 3 ரூபாய்க்கு கொடுக்கணும். சண்டாதான் ரேட்டு இல்லைங்க.
எப்படி இருக்கு பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாம டக்குன்னு இலைக்கு ரேட்டே இல்லை அப்படின்ற
இப்போ டக்குன்னு எப்படி சொல்லாமல் இதை வீடியோ அடிக்கா.
ஆ எடுங்க பாருங்க.
எடுத்து போடு.
அப்போ இப்படி ஆளெல்லாம் இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய?
நம்ம விவசாயம் எப்படி முன்னேறும்?
அப்போ விலை இல்லை. விலை இல்லைன்னா மாமா என்ன செய்ய?
கடை அப்போ பார்த்தீங்களா, கடைசி வெள்ளிக்கு
சந்தைக்கு பிள்ளைய மாமா நீங்கள்
சந்தைக்கு இதுதான் சந்தை.
இலை போட்டு சாப்பிடணும்னு அப்பாவுக்கு அப்போ அந்த விலைய இலையோட விலை தெரியல.
சாப்பிடணும்னு அக்கறை இருக்குல்ல, வெளியில் விசாரிக்காண்டாமா எப்படி இருக்குது எப்படி போகுது நாடு.
ஒரு இலை இன்னைக்கு 3 ரூபாப்பா. நம்ம கிட்ட 3 ரூபாய்க்கு வாங்கி அவங்க 6 ரூபாய்க்கு விற்பாங்க.
விற்பான்.
உங்களுக்குலாம்
கூடயே வித்துருவான்.
உங்கள்கிட்ட நான் என்னத்த மருமனும் சரி
மகேஷ் இங்கே இருக்கானா கேரளாவில் இருக்கானா?
நேற்று வந்தாங்க.
இப்போ விவசாய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்டருந்து வாங்குறது பாதிக்கு பாதி கூடுதலாகவே விற்க வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வச்சு பாதுகாக்கவும் முடியாது. இப்போ இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே 2 நாள் இருந்துச்சுனாலும் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நஷ்டமாயிரும். காய்கறிகளும் அதே மாதிரி தான். அதனாலேயே அவங்க 10 ரூபா லாபம் வச்சாதான் அவங்களுக்கும் கட்டுப்படியாகும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.